ஹாய் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இப்போ தான் முத தடவை என் சேனல் பார்க்குறீங்க, என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூஸ்வலாக இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் மேலேயாவது நிறைய அன்பு வச்சுருக்கீங்களா? அவங்க உங்களோட அன்பை அவாய்ட் பண்ணுறாங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தயவு செய்து நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒருத்தர் மேலே நீங்கள் உண்மையான அன்பு வைக்கிறீங்க அப்படின்னா அவங்கள சந்தேகப்படாதீங்க, ஓகேவா? அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நிறைய இம்ப்ரெஸ் பண்ணுங்க. இம்ப்ரெஸ் பண்ணுறீங்களா? ஓகே. அடுத்தது அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணனா ஃபைட் சண்டை வரும்போது சொல்லி காட்டாதீங்க. அது ஒரு வகையான தப்பு தான். அவங்க மனசில் வந்து இவன் வந்து நம்மளை எந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மளை நோட் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அதுக்காக கூட கொஞ்சம் காலம் தாமதமாகலாம். அதுக்காக நீங்கள் என்னடா நம்ம என்ன பண்ணாலும் இவ கண்டுக்க மாட்டேங்கிறாளே அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் உடனே வேறு ஏதாவது டிசிஷன் எடுத்துக்கிறது, இல்லை இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட பேசினால இப்போ இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு சொல்லி அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் ஃபைட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. பொண்ணுங்க மனசு வந்து பார்த்திங்கன்னா கோவப்படுவாங்க, ஆனால் எங்கள் மனசில் வந்து பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே அன்பு வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க மேலே நிறைய நம்பிக்கையும் வைங்க, புரியுதுங்களா? சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்படுறதுனால நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, தேவையில்லாமல் சண்டைகள் தான் கிடைக்கும், புரியுதா? ஸோ வந்து இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து என் கூட இவ்வளோ நேரம் பேசணும், அவ்வளோ நேரம் பேசணும், இல்லைன்னா என் கூடவே பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய கண்டிஷன்லாம் போடுவாங்க சில பேர். 24 மணி நேரமும் என் கூட தான் பேசணும், வேலைக்கு போனாலும் சரி சாப்பிட போனாலும் சரி எனக்கு அப்பப்போ வீடியோ கால் பண்ணி ப்ரூவ் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் சில பேர் பண்ணுறாங்க. அது எல்லாம் நீங்கள் இப்போவே பண்ணிட்டா திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன அன்பை வெளி காட்ட முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து இதில் போர் அடிச்சிடும், புரியுதுங்களா? நீங்கள் இப்போவே எல்லை மீறி ரொம்ப அன்பால் பகிர்ந்து பேசிக்கிட்டிங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் போர் அடிச்சிடும். அப்புறம் அதில் ஒரு விரிசல் வரத்துக்கு, அதில் ஒரு கசவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா பேசுங்க. காலையில் பேசுங்க, மதியானம் பேசுங்க, இரவு ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க, சரிங்களா? அதுக்குன்னு ரொம்ப நேரம் தொலைபேசியிலேயே நீங்கள் மூழ்கி இருக்க வேணாம், புரியுதா? அதேமாரி வீக்லி ஒன்ஸ் வெளியில் போங்க.
ஃப்யூச்சர் பற்றி பேசுங்க. ஃப்யூச்சரில் நம்ம எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ இருந்தே டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்கிற கருத்து, ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு தப்பாக இருந்தால் தயவுசெய்து என்னை மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டம் அப்படி இருக்குது. நம்ம டெய்லி நியூஸ் எவ்வளவோ பார்க்குறோம், எவ்வளோ இஷ்யூஸ்லாம் நம்ம பார்க்குறோம், புரியுதுங்களா? ஸோ வந்து நம்மளோட மனசை வந்து திடப்படுத்தி ஒருத்தர் மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே நம்பிக்கை வைங்க. அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க, சரிங்களா? இதுதான் உண்மை. நம்பிக்கை தான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ வந்து அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. பொறுமையோடு இருங்க. கண்டிப்பாக உங்களோட அன்பு வந்து சக்ஸஸ் ஆகும், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த அக்காவை உங்களுக்கு மெயினாக பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என் வீடியோஸ்லாம் பாருங்கள். நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நான் மேக் பண்ணி போடுறேன். அதேமாதிரி உங்களுக்கு எதே சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஓகேவா? வணக்கம்.